அறநூல் தொடர்பான செய்திகள் பகுதி பதிமூன்று. புறநானூறு நூல் குறிப்பு. புறப்பொருள் பற்றிய நானூறு பாடல்களை கொண்டதனால் புறநானூறு என பெயர் பெற்றது. புறம் என்பது ஒருவரின் வீரம், கொடை, கல்வி முதலிய சிறப்புகளை குறிக்கும். எட்டு தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க நூல்களாகும். சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டுகள் பழமையுடையது. இந்நூல் புலவர் பலர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு. புறநானூற்று பாடல்கள் வாயிலாக பண்டைத்தமிழ் மன்னர்களின் ஆட்சி, சிறப்பு, வீரம், கொடை, கல்வி, பழந்தமிழர்களின் வரலாறு, பண்பாடு முதலியவற்றை அறியலாம். இந்நூலின் சில பாடல்களை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பழைய புத்தகம் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் வரும் ஔவையார் இயற்றிய புறநானூற்று பாடல். நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அவலாக ஒன்றோ மிசையாக ஒன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. ஆசிரியர் குறிப்பு. ஔவையார் சங்ககால புலவர், அதியமானின் நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமானிடம் பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர் பலர் இருந்தனர். அவர்களுள் மிகுதியான பாடல்களை பாடியவர் ஔவையார். சங்க பாடல் பாடிய ஔவையாரும் ஆத்திச்சூடி பாடிய ஔவையாரும் ஒருவர் அல்ல, வேறு வேறானவர். வார்த்தைகளின் பொருள். ஒன்றோ தொடரும் சொல். நாடாக ஒன்றோ, நாடாக இருந்தால் என்ன அல்லது என தொடரும். அவல் பள்ளம், மிசை மேடு, ஆடவர் ஆண்கள், இங்கு மனிதர்களை பொதுவாக குறித்தது. நல்லை நல்லதாக இருக்கிறாய். பாடலின் பொருள். நிலமே, நீ நாடாக இருந்தால் என்ன, காடாக இருந்தால் என்ன, பள்ளமாக இருந்தால் என்ன, மேடாக இருந்தால் என்ன, எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அங்கு நீயும் நல்லதாக இருக்கிறாய். நிலமே நீ வாழ்க. பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் வரும் புறநானூற்று பாடல். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமலை பயந்த காமரு மணியும் இடைப்பட செய்ய ஆயினும் தொடைப்புணர்ந்து அறிவிலே நென்கலம் அமைக்கும் காலை ஒருவழி தோன்றி ஆங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. கண்ணகனார். ஆசிரியர் குறிப்பு. இப்பாடலின் ஆசிரியர் கண்ணகனார். கோப்பெருஞ்சோழனின் அவைக்கள புலவர்களுள் ஒருவர். கோப்பெருஞ்சோழன் வடக்கிருந்த பொழுது பிசிராந்தையாரின் வருகைக்காக காத்திருந்தான். அப்போது அவருடன் இருந்தவர் கண்ணகனார் ஆவார். அவன் உயிர் துறந்த பொழுது மிகவும் வருந்திய கண்ணகனார் இப்பாடலை பாடியுள்ளார். பாடலில் வரும் சொற்களின் பொருள். துகிர் பவளம், மன்னிய நிலை பெற்ற, சேய தொலைவு, தொடை மாலை, கலம் அணி. பாடலின் பொருள். பொன்னும் பவளமும் முத்தும் நிலைத்த பெருமலையில் பிறக்கும் மாணிக்கமும் தோன்றும் இடங்களால் ஒன்றுக்கொன்று தொலைவில் இருப்பினும் மாலையாக கோர்த்து மதிப்பு மதிப்புமிக்க அணிகலனாக அமைக்கும் போது தம்முள் ஒருங்கு சேரும். அதுபோல சான்றோர் என்றும் சான்றோர் பக்கமே இருப்பர், சான்றாண்மை இல்லாதவர் தீயவர் பக்கமே சேர்வர்.